இப்போ எல்லாம் ஆன்லைன்னு போகிறாங்க. நீங்கள் சைடாகவும் ஒரு பிஸ்னஸ் வச்சுக்கலாம். ஒரு டெய்லரை முன்னால் நீங்கள் தைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? அவருக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா டெய்லர்கிட்ட தைக்க வரவங்க நம்மள்கிட்ட வியாபாரம் பண்ணிட்டு போவாங்க. எப்போதுமே ஜவுளி கடையில் வாச முன்னால் ஒரு டெய்லர் தைச்சிக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ஒரு டெய்லருக்கு இடம் கொடுங்க. வாடகை ஒரு அளவாக சொல்லி ஒரு டெய்லரை உட்காந்து தைக்க விட்டீங்கன்னா அங்கே அதுக்கு வார பெண்கள் அப்படின்னு நம்ம ஜவுளி கடைக்குள்ளேயும் ஏறுவாங்க. எப்போதுமே ஜவுளி கடை முன்னால் ஒரு டெய்லர் தைச்சிக்கிட்டு இருப்பார், நான் பார்த்துருக்கேன். அதை செய்யுங்க. கலியுக வரதன் கண் கண்ட தெய்வம் மகள் அருள். அதை முதல்ல நீங்கள் செய்யுங்க. ஒரு டெய்லரை வாச முன்னால் ரைட் சைட்லேயோ இல்லை லெஃப்ட் சைட்லேயோ உட்காந்து தைக்கிறதுக்கு யாராவது ஒரு டெய்லருக்கு இடம் கொடுங்க. தைக்க கொடுக்க வரவங்கெல்லாம் பார்த்து பார்த்து உள்ளே ஏறுவாங்க. பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து விண்ணார் செஞ்சடை மேல் வெளிர் கொன்றை அணிந்தவனே மண்ணே. ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு தேங்காயில் சூடம் வச்சு இரவு அடைக்க போகும்போது நல்லா சுற்றி திருஷ்டி கழிக்கணும். தேங்காயை சந்தியில் உடைக்கணும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு உங்கள் வியாபார கடையுடைய பேரை சொல்லி செவ்வாய்க்கிழமை தோறும் அர்ச்சனை செய்யுங்க. தொழிலுக்கு காரகன் முருகப்பெருமான் தான். செய்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எல்லா வியாபாரமே இப்படி தான் சொல்கிறாங்க. யூனிஃபார்ம் எல்லாம் பள்ளிக்கூடங்கள்லேயே கொடுத்துட்றாங்க. இந்த கிராமத்து ஜனங்க வரும்போது போகும்போது எடுத்தால் தான் நமக்கு வியாபாரம். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு செய்யுங்க. நல்ல ஒரு டெய்லராக பிடிச்சி கடைக்கு ஏறுத பகுதியில் அவருக்கு இடம் கொடுங்க. ஒரு தொகையை வாடகைன்னு வாங்கிக்கோங்க. அப்படி செய்து பாருங்கள்.
வர வேண்டிய பணம் வர்றதுக்கு நீங்கள் அந்த தொகையை எழுதுங்க, அந்த கொடுத்துருக்க ஆள் யாருன்னு எழுதுங்க ஒரு வெள்ளை பேப்பரில். ஐயா சாமி என் பணம் வந்து சேரட்டும், உன் கழுத்து நிறைய மாலை சாத்துதேன், உங்களால் 51 101 காணிக்க வைக்க என் பணம் வந்து சேர்ந்துடட்டும், அந்த பணத்திலேருந்து 101 ரூபா காணிக்க வைக்கிறேன் கருப்பசாமிக்கு வேண்டுங்க. அவர் காளியம்மன் கோயில்களில் கருப்பசாமி சன்னதி இருக்கும். கையில் வாள் வச்சுருப்பார். அந்த வாளில் எலுமிச்சம்பழத்தை குத்தி பாதத்தில் எலுமிச்சம்பழத்தையும் வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டில் கொண்டாந்து வைங்க. இந்த கருப்பசாமிக்கு எழுதின சீட்டில் ஒரு 10ஓ 20ஓ காணிக்க வச்சு அவர் வலது கையில் சொருகிருங்க. தன்னை போல் கொண்டாந்து ஓடியே வந்து கொடுத்துருவார். கிறிஸ்டியனா நீங்கள்? அப்போ அவர் காதர் சொன்ன மாதிரி சட்டையை போய் பிடிக்க வேண்டிதான். சர்ச்சில் மாதாவுக்கு வேண்டுங்க. அம்மா என் பணம் வந்து சேரட்டும் தாயே, நான் உன் கழுத்து நிறைய மாலை சாத்துதேன் அன்னு ஒரு சீட்டில் அவர் பேர் தொகை எல்லாம் எனக்கு வாங்கித்தா தாயே, நான் உனக்கு 101 ரூபா காணிக்க போடுதேன்னு மாதாவுக்கு வேண்டி எழுதி பாஸ்டர்கிட்ட கொடுத்து மாதா பாதத்தில் வைக்க சொல்லுங்கள். பணம் கையில் கிடைச்ச உடனேயே மாலை சாத்திடுங்க.